சோழம் எக்ஸ்பிரஸ் சரியாக காலை 8 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டுவிட்டது. ஒரு இரண்டாம் வகுப்பு பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள இரண்டாவது பெண் வீட்டுக்கு செல்கிறார்கள். லக்கேஜ் அதிகம் இல்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இரண்டும் வாங்கி கொடுத்து விட்டனர். ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மாமி அதில் மூழ்கியும் விட்டாள். மாமாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஹெட்போனை காதில் மாட்டிக்கொண்டு யூடியூபில் இருந்து டவுன்லோட் செய்த MSG violin கச்சேரியை கேட்கவும் ஆரம்பித்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய்ப்பொடி தடவிய இட்லியையும் சாப்பிட்டு விட்டார்கள். மாமிக்கு டிஃபனுக்கு அடுத்தது காஃபி குடித்தால்தான் டிஃபன் சாப்பிட்ட திருப்தியும் ஏற்படும். ஏன்னா காஃபி வந்தா வாங்கி வாங்கி தாங்கோ, நான் செத்த நேரம் விகடன் படுத்துக்கிட்டு இருக்கேன் என்றார். இந்த இடத்துல காஃபி நல்லா இருக்காதடி, திண்டிவனம் ஸ்டேஷன்ல வாங்கி தரேன் என்றார். சரி. வண்டி திண்டிவனத்தை அடையும் போது மணி 9:50. வண்டி பிளாட்பாரத்தை அடையும் போதே தயாராக வாசலுக்கும் போனார். நல்ல வேளை ரெடியாக காஃபி விற்பவர் நின்றார். ஒரு ஆள் இருந்தான். 2 காஃபி கொடுப்பா என்று வாங்கினார். முதலில் ஒரு காஃபியை மாமியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இரண்டாவது காஃபியை சீட்டில் வைத்துவிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு 200 ரூபாய் நோட்டு தான் இருந்தது. அதை அவனிடம் கொடுத்தார். சார் 20 ரூபாயா இல்லையா சார் என்றார். இல்லையப்பா என்றார். அவன் பாக்கியை கொடுக்க தன்னுடைய பாக்கெட்டை துளாவினான். அதற்குள் வண்டியும் புறப்பட்டு விட்டது. பாக்கெட்டை துளாவி கொண்டே வண்டியின் பின் ஓடியும் வந்தான். அதற்குள் வண்டி பிளாட்ஃபார்ம் எல்லையையே கடந்து விட்டது. அதற்கு மேல் அவனால் ஓடி வரவும் முடியவில்லை. பஞ்சு மாமா சீட்டிற்கு திரும்பி ஒன்றுமே நடக்காதது போல காஃபியை உறிஞ்சி குடிக்கவும் ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் மாமி பார்த்து கொண்டிருந்தாள். என்ன 200 ரூபாய் போச்சா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? யாராவது அவன்கிட்ட 200 ரூபாய் கொடுப்பாங்களா? அவன் பாக்கி தர ட்ரை பண்ணாண்டி, அதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பிடுச்சு. அதுக்கு அவன் என்ன பண்ணுவான் பாவம் என்றார் மாமா. போதுமே உங்க சமத்து, அவனை அப்படியே நம்புறேன் பாருங்கோ, அங்கதான் உங்க அசட்டுத்தனம் நிக்கிறது என்றாள் மாமி. அவன் என்ன வேணும்னு ஏமாத்துனான்னு சொல்றியா? இல்லையா பின்ன, அவன் சும்மா பாக்கியை கொடுக்க வண்டி பின்னாடி ஓடி ஓடி வர மாதிரி சீன் போட்டிருக்கான், அதை கூட புரிஞ்சுக்க தெரியல உங்களுக்கு என்றாள் மாமி. போனா போறதுடி பாவம் ஏழை என்றார் மாமா. பணத்தை கோட்டை விட்டது இல்லாம அவனுக்கு வக்காலத்து வேற வாங்குறீங்களா? போதும், உன்னுடைய ஆத்துக்காரனுக்கு சாமர்த்தியம் போராதுதான், கொஞ்சம் வாயை மூடிட்டு வா என்றார் மாமா. இந்த சம்பவத்தை எல்லாம் வண்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேருமே வேடிக்கை பார்த்தனர். அவர்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது போல இருந்தது. பலர் மாமா அசடுதான் என்ற தீர்மானத்துக்கு வந்தனர். சிலர் இந்த மாமிக்கு ஆனாலும் வாய் ஜாஸ்திதான், மாமாவை எப்படி மட்டம் தட்டுகிறாள் என்றும் நினைத்தனர்.
வண்டியின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்து அவர்கள் முன்பு செய்து கொண்டிருந்ததை தொடர்ந்தார்கள். மாமா MSC கச்சேரியை ஆனந்தமாய் கண்ணை மூடி ரசித்ததில் அந்த 200 ரூபாயை மறந்தே போனார். அரை மணி நேரத்துக்கெல்லாம் விழுப்புரம் ஜங்ஷன் வந்துவிட்டது. அது ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்று பாராமல் கூட்டம் முண்டி அடித்துக் கொண்டு ஏறியது. எல்லோருக்கும் அவரவர் அவசரம். கூடவே ஒரு 15 வயது பையனும் ஏறினான். அவன் அங்குலம் அங்குலமாக முன்னேறி பஞ்சு மாமாவின் சீட் அருகே வந்தும் விட்டான். சார், திண்டிவனம் ஸ்டேஷன்ல நீங்க காஃபி குடிச்சிங்களா என்றான். ஆமாப்பா என்றார் மாமா. சார், இந்தாங்க உங்க 180 ரூபாய் என்று சொல்லி ஒரு 100 ரூபாய் நோட்டையும் 4 20 ரூபாய் நோட்டுகளையும் அவர் கையில் திணித்தான். அவருக்கு சற்றென்று ஒன்றுமே புரியவில்லை. சார், நீங்க காஃபி வாங்கினீங்களே, அவர் பையன்தான் சார் நான். இது சகஜமா அடிக்கடி நடக்கும் சார். திண்டிவனத்துல ட்ரெயின் ஒரு நிமிஷம்தான் நிற்கும். அதனால சில பேருக்கு பாக்கி சேஞ்ச் கொடுக்க முடியாம போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட விழுப்புரம் வந்துடுவேன். அப்பா திண்டிவனத்துல ட்ரெயின் புறப்பட்ட உடனேயே ஃபோன் பண்ணி கம்பார்ட்மெண்ட் விவரமும் சொல்லிடுவாரு. நான் இங்க ஏறி பாக்கி சில்லறையே கொடுத்துடுவேன் சார். பண்ருட்டில இறங்கி திரும்ப விழுப்புரம் போயிடுவேன் சார் என்றான் அந்த பையன். உங்க அப்பா ஃபோன் நம்பர் கொடுப்பா என்று வாங்கினார் மாமா. இதோ சார் என்று கொடுத்தான். ஐயா, உங்க பையன் என் பாக்கி 180 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டான். ஆனா நான் பேசுறது அதுக்காக இல்லை. அவனுக்கு நேர்மையை நீங்க கத்துக் கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதுக்காக தான் உங்களை பாராட்டி ஆகணும். அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் என்றார் மாமா. ரொம்ப நன்றி சாமி. நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனா இந்த நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கதால தான் நான் நிம்மதியா வாழ்க்கையை நடத்த முடியுது சாமி. அதுதான் இதை என்னுடைய 2 பசங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்திருக்கேன். பஞ்சு மாமாவுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. கண்களில் நீருடன் அந்த பையனையும் தட்டி கொடுத்தார். பார்வதி மாமி தன் கணவனை இப்போது பார்த்த பார்வையில் பெருமை நிறைந்திருந்தது. எல்லோரும் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்றுவதும் இல்லை. நன்மை சுற்றி நல்லவர்களும் இருக்கதான் செய்கிறார்கள். நம்மில் சிலர்தான் அவர்களையும் சேர்த்து சந்தேகத்தோடு பார்க்கின்றோம். தன்னுடைய 2 பிள்ளைகளையும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் வளர்க்கக்கூடிய அந்த டீ விற்கும் தொழிலாளியை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.